வணக்கம். இன்னைக்கு உலகம் முழுவதுமே நகர்மயமாகி வருகிற சூழலில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம். அதில் ஒன்று அர்பன் ஃப்ளட்டிங், ரெண்டாவது டிராஃபிக் கன்ஜெக்ஷன், மூணாவது எடுத்திங்கன்னா டிராஃபிக் கன்ஜெக்ஷனை தாண்டி இன்னைக்கு போக்குவரத்து நெரிசலால் எல்லோருமே தாமதமாக அலுவலகத்திற்கோ பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்கிற ஒரு நிலைமை. இதை தாண்டி கார்பன் எமிஷன், அதிகமான கார்பன் நம்மளுடைய அட்மாஸ்பியரில் ரிலீஸ் ஆகுது. கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ், இந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அது எதனால் அப்படின்னா, இந்த ஃபாசில் ஃபியூயல்னு சொல்லப்படுற பெட்ரோல், டீசல் போன்றவற்றையெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுனால, இன்னொன்று நிறைய போக்குவரத்து இருக்கிறதுனால, நிறைய வெஹிக்கிள்ஸ் ரோடில் இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குள்ளே படாத பாடாக இருக்குது, ஏகப்பட்ட வெஹிக்கிள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 1911 டெல்லி மாநகரத்திலேயே 11 கார்கள் தான் இருந்தது அப்படின்னு குஷ்வந்த் சிங் எழுதுகிறார். இன்றைக்கி பார்த்தா சில வீடுகள்லேயே 11 கார் இருக்கும். அந்த அளவுக்கு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பெருத்து போச்சு. இந்த வெஹிக்கிள்ஸ் போகும்போது வெளிவிடுகிற அந்த புகை, அது ஒன்று. அப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரி, அது பர்டிகுலர்லி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் சாதாரணமாக உணவை சாப்பிடாம இதை அல்ட்ரா ப்ராசஸ் பண்ணி சாப்பிடும்போது, ஒரு காலத்தில் வேல்யூ எடிஷன் பாங்க. உதாரணத்துக்கு ஒரு உருளைக்கிழங்கை நம்ம சிப்ஸாக போட்டால் அதுக்கு வேல்யூ அதிகம். இப்போ என்னென்னா, இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டுனால அதுக்கு கன்சியூம் ஆகக்கூடிய எனர்ஜியும் அது வெளிவிடக்கூடிய அந்த கார்பன், இதெல்லாம் சேர்ந்து இந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ் அதிகமாகுது. அப்புறம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, இந்த 4 காரணங்களால் இந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட் அதிகமாகிட்டு இருக்குது. க்ரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேசஸும் நம்ம அட்மாஸ்பியரில் நிறைய வெளியே வருது. கார்பன் டை ஆக்சைடு, நம்ம கார்பன் டை ஆக்சைடு அட்மாஸ்பியரில் 0.03% தான் இருக்கணும். அது 0.01% அதிகமானால் கூட நம்மளால் அதை தாங்க முடியாது. அது பல்வேறு விதமான இன்னல்களை ஏற்படுத்திவிடும். அதெல்லாம் வந்து என்னென்னா, இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்ஸ் என்ன, ஹீட்டை ட்ராப் பண்ணும். எதுனா carbon dioxide, methane, water vapour, இதெல்லாம் அந்த ஹீட்டை ட்ராப் பண்ணுறதுனால என்னென்னா இப்போ வெப்பமயமாகிக்கிட்டே இருக்குது. உலகம் வெப்பமயமாகிட்டே இருக்குன்னா அதுக்கு இதையெல்லாம் காரணம். இது இல்லாமல் இன்றைக்கி குளோபல் வார்மிங்கும் அதிகமாகிட்டு இருக்குது. அதுக்கும் காரணம் என்னென்னா இந்த carbon dioxide, methane, nitrous oxide, இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு? இந்த மாதிரி ஒரு தீர்வை ஒருவர் முன்வைத்தார். அவர் என்னன்னா, Vancouver achievement urban planning and design அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஜான் புண்டர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். வேங்கோவரிசம் அப்படின்னு இன்னொரு புத்தகம் லாரி பேஸ்லின். இந்த வேங்கோவருங்கிறது பிரிட்டிஷ் கொலம்பியா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம், கனடாவில் இருக்கக்கூடிய இடம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துக்கே இது ஒரு மாடல். இந்த மாதிரி ஒரு அர்பன் ஏரியாவை பிளான் பண்ணால் நாம் இந்த மாதிரி global warming எல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். தேவையில்லாத டிரான்ஸ்போர்ட்டேஷனை குறைக்க முடியும். கார்பன் எமிஷனை குறைக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ வெஹிக்கிள்ஸே நமக்கு தேவையில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த வேங்கோவரை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அது ஒட்டுமொத்த நகரமே ஒரு 10 ஸ்கொயர் மைல்ஸில் முடிகிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. டால் பில்டிங்ஸ் ஒரு 150 160 மாடிகள் இருக்கக்கூடிய டவர்ஸை கட்டியிருக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அது வாழக்கூடிய இடம். இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய டவரை கட்டி விட்ருவாங்க. அங்கே இருக்கவங்க மேலே போயிட்டு கீழே வர மாட்டாங்க, இன்ட்ராக்டே பண்ண மாட்டாங்க. அவங்க தனியாக ஒரு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஹியூமன் ஜூ அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை டெஸ்மண்ட் மேரிஸ் எழுதியிருக்காரு. அது எப்படின்னா, ஜூவில் வந்து மிருகங்களை ஒரு கூண்டில் அடைபடுற மாதிரி நாம் என்ன பண்ணுறோம்னா, நாம் போய் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் கதவு சாத்திட்டு எங்கேயுமே போக மாட்டேங்கிறோம். அப்போ இது லிவபிலிட்டி கிடையாது. நாம் என்னென்னா ஏதோ இருக்கிறோம், ரிசைடிங் not living. லிவிங்குன்னா ஒரு உயிர் துடிப்போடு இருப்பது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அங்கே இருக்குது. லிவபிலிட்டி, சஸ்டைனபிலிட்டியும் அங்கே இருக்குது. மூணாவது இன்ட்ராக்ஷன் வித் நேச்சர், இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இவ்வளோ பெரிய பில்டிங்கில் அங்கங்கே கனெக்டிங் காரிடார்ஸ் இருக்குது. அப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது ஈஸி. ஒரு 10 அடுக்குக்கு அப்புறம் அங்கே வந்து ஒரு பப்ளிக் ஸ்பேஸ் இருக்குது. அந்த பப்ளிக் ஸ்பேஸில் மக்கள் எல்லாம் கூடி உட்காந்து பேச முடியும். அங்கே ரெஸ்டாரண்ட்ஸு, ஆடிட்டோரியம், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது இல்லாமல் ஒவ்வொரு பில்டிங்லேயுமே அவங்க க்ரீன் வெஜிடேஷனுக்கான இடமும் கொடுத்துருக்காங்க. இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா பில்டிங் நிறையா இருக்கும், அந்த பில்டிங்கோடையே க்ரீன் வெஜிடேஷன் இருக்கும். ஒவ்வொரு மாடியிலையுமே வெஜிடேஷன் இருக்கும். இப்போ சான் பிரான்சிஸ்கோ, அப்புறம் சிங்கப்பூர், இங்கெல்லாம் இந்த மாதிரியான வேங்கோவர் மாதிரியான கட்டடங்கள் தான் நிறைய கட்டப்படுகிறது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிக்கிறாங்க. அப்புறம் என்னென்னா, இந்த ஆஃபீஸஸ் எல்லாமே இந்த இடத்துலையே லொக்கேட் ஆகிருக்கும். அதனால் என்னென்னா, மக்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை. அங்கே இருக்கிற மக்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடம் அங்கேயே இருக்கும். அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லாம் அங்கேயே ஹவுஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்க சைக்கிள்லேயே சுற்றி வந்துடலாம். ரொம்ப பல இடங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. மழை எவ்வளவு பொழிந்தாலும் சப்டரேனியன் டேங்க் இருக்கும், அதில் கலெக்ட் ஆயிரும். இந்த வாட்டரை வந்து அங்கே ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதனால் என்னென்னா, மழை பெய்யும் போது கீழே பெரிய டேங்க் இருக்கிறதுனால அந்த டேங்க்கில் தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகிறதுனால அந்த மக்கள் ஃப்ளட்டிங்குங்கிற ப்ராப்ளத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அங்கங்கே ஓப்பன் ஸ்பேசஸ், பிளாசாஸ் இருக்கும், பார்க்ஸ் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அவங்க அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு போக முடியும். ரெண்டாவது, அந்த வீடுகளே டிசைன் பண்ணியிருக்கிறது எப்படின்னா, அது வந்து நேச்சரை ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த வீடுகளை அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துக்கு போகிறது ரொம்ப ஈஸி, சுற்றி வர்றது ஈஸி. இந்த மாதிரி வேங்கோவர் சிட்டியை பிளான் பண்ணியிருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்க வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய எல்லா டைமுக்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம ஒரு மீட்டிங் போட்டால் 10 மணிக்கு மீட்டிங் போட்டால் நிறைய பேர் 10 மணிக்கு வர முடியறதில்லை. ஆனால் அங்கே அவங்க சைக்கிளிங் பண்ணுறாங்க, அதனால் ஹெல்த்தியாகவும் இருக்கிறாங்க. சின்ன இடம், அதனால் ஈஸியாக ஒரு அரை மணி நேரம் சைக்கிளிங் பண்ணி ஆஃபீஸ் போயிடலாம். அங்கே வந்து ஒரு வெஹிக்கிள்ங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் கிடையாது. அதனால் வேங்கோவரிசம் அப்படிங்கிறதும் வேங்கோவர் மாடல்ங்கிறதும் உலகம் முழுவதும் பேசப்படுகிற ஒரு மாடலாக இருக்கிறது. நாம் கூட இனிமேல் அர்பன் பிளானிங் பண்ணும்போது, சேட்டலைட் சிட்டியெல்லாம் நாம் பிளான் பண்ணும்போது இந்த மாடலில் பிளான் பண்ணி அங்கே இருக்கிற ஆஃபீஸஸ், அங்கேயே ஸ்கூல் பில்டிங்ஸ், அங்கேயே காலேஜஸ், அந்த மாதிரி நம்ம லொக்கேட் பண்ணோம்னா மக்கள் நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல், கார்பன் எமிஷன் இல்லாமல், பொல்யூஷன் இல்லாமல் இயற்கையோடு இயைந்து ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதற்கு அது ஓர் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.